கைப்பற்றியவர்கள் சோழர்களே. எனவே சோழ பேரரசில் ஆற்றல் மிக்க தரைப்படை, யானைப்படை, கப்பற்படை ஆகியவை இருந்தன. முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன் ஆகியோர் காலத்தில் மூன்று கை மகா சேனை என்ற சிறப்பு படை இருந்தது. முதலாம் ராசராசன் மற்றும் முதலாம் ராஜேந்திரன் ஆட்சி காலத்தில் மூன்று கை மகாசேனை என்ற சிறப்பு படை இருந்தது. அப்படை உள்ளூர் நாட்டிலும் வெளிநாட்டிலும் வெற்றிகளை பெற்றுத்தந்தது. சமுதாய வரலாறு. சோழர்களோட சமுதாய வரலாறு பார்க்கலாம். சோழர் கால சமுதாயத்தில் சாதி முறை குறிப்பிடத்தக்க இடத்தை பெற்றிருந்தது. சோழர் காலத்தில் அந்தணர், வணிகர், வெள்ளாளர், படை வீரர் தவிர அவரவர் செய்யும் தொழிலில் அடிப்படையில் தனித்தனி சாதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தனர். சோழ மன்னர்கள் அந்தணர்களுக்கு பிரம்மதேயம், சதுர்வேதி மங்கலம் போன்ற இறையிலி நிலங்களை கொடுத்தனர். அந்தணர்களுக்கு பிரம்மதேயம், சதுர்வேதி மங்கலம் போன்ற இறை நிலங்களை கொடுத்தனர். கோயில்களில் பணியமர்த்தினர். இவர்கள் பெற்ற நிலங்கள் இறையிலி நிலங்கள் என அழைக்கப்பட்டன. மக்களுக்கு வேதங்களை விளக்கி உரைப்போருக்கு வேத விருத்தி, பாரத கதை கூறுவோருக்கு பாரத விருத்தி, புராணங்களை உரைப்போருக்கு புராண விருத்தி போன்ற நிலங்களை தானமாக வழங்கினர். கோயில் பணிகளும் அவற்றின் அறக்கட்டளைகளும் அந்தணர்களிடமிருந்தே அந்தணர்கள் ஒப்படைக்கப்பட்டது. இவர்களை ஏற்று நடத்துபவர்கள் மூலப்பருடையோர் என்று அழைக்கப்பட்டனர். இவற்றை ஏற்று நடத்துபவருக்கு மூலப்பருடையோர். அடுத்து பெண்களின் நிலை. சமூக வாழ்க்கையில் பெண்கள் உயர்ந்த இடத்தை பெற்றிருந்தனர். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற நியதி நடைமுறையில் இருந்தது. கணவரை இழந்த பெண் பிரிவாற்றமையால் உடன்கட்டை ஏறுவதை பற்றி சில கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. முதலாம் பராந்தகன் ஆட்சி காலத்தில் வீர சோழன் இளங்கோன் என்ற கொடும்பாளூர் சிற்றரசனின் மனைவி கங்காதேவியார் தீக்குளித்த செய்தி, ராசராச பேரரசனின் தாயாரும் சுந்தர சோழனின் மனைவியுமான வானவன் மகாதேவியார் உடன்கட்டை ஏறிய செய்தியும் திருவாலங்காடு செப்பேடில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரொம்ப முக்கியமானது. அடுத்து பொருளாதார நிலை. வேளாண்மை செய்வோர் சமுதாயத்தின் முக்கிய நபராக கருதப்பட்டார். இவர்களை சித்திரமேழிய பெரிய நாட்டார். வேளாண்மை செய்வோர் சமுதாயத்தின் முக்கிய நபராக கருதப்பட்டனர். இவர்களை சித்திரமேழிய பெரிய நாட்டார் என்றும் குறிப்பிட்டனர். வணிகம் செய்வோர் வாணிபர் என்று அழைக்கப்பட்டனர். இவர்கள் காலத்தில் நகரத்தார், மணிகிராமத்தார், வளஞ்சியர், நானாதேசிகள், திசை 1500 என பல வணிகக் குழுக்கள் இருந்தன. கல்வி. சோழர் காலத்தில் தமிழ் மற்றும் சமஸ்கிருத மொழியில் கல்வி போதிக்கப்பட்டது. முக்கியமானது தமிழ் மற்றும் சமஸ்கிருத மொழியில் கல்வி போதிக்கப்பட்டது. கோவில்கள் கல்விக்கூடங்களாக இருந்தன.
முதலாம் பராந்தகன் வேத பாடசாலை நடத்துவதற்காக மானியம் அளித்துள்ள செய்தி காமப்புல்லூர் கல்வெட்டு பகர்கிறது. இப்போ குரூப் 1ல் கூட இதை பற்றி கல்வெட்டை பற்றி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. முதலாம் பராந்தக வேத பாடசாலை நடத்துவதற்கான மானியம் அளித்துள்ள செய்தியை காமப்புல்லூர் கல்வெட்டு பகர்கிறது. முதலாம் ராஜராஜன் காலத்தில் வேதங்களையும் இலக்கணங்களையும் கற்பிக்கும் ஆசிரியரின் தகுதிகள், ஆசிரியரோட தகுதிகள் வந்து அணியூர் கல்வெட்டு, ஆசிரியரின் தகுதி அணியூர் கல்வெட்டு. வேத பாடசாலை காமப்புல்லூர் கல்வெட்டு, அணியூர் கல்வெட்டு. அடுத்தது ராஜேந்திரன் காலத்தில் வேதங்களை போதிக்கும் கல்விக்கூடங்கள் திருபுவனம், எண்ணாயிரம், திருவொற்றியூர், வேப்பந்தூர் போன்ற இடங்களில் இருந்தது. பிற்கால சோழர்கள் காலத்தில் தமிழ் இலக்கியம் அதன் உச்சத்தை அடைந்தது. இரவா புகழ்பெற்ற தமிழ் இலக்கியங்கள் இவரது காலத்தில் இயற்றப்பட்டன. அடுத்த இலக்கியங்கள், சோழர் காலத்து இலக்கியங்கள் ஔவையார் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை போன்ற நூல்களை எழுதியுள்ளார். சேக்கிழார் பெரிய புராணம், திருத்தொண்டர் புராணம், பெரிய புராணம் அல்லது திருத்தொண்டர் புராணம் ரெண்டும் ஒரே இதுதான். சோழர் காலத்தில் தான் எழுதியிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். கம்பர் கம்பராமாயணம், ஏரெழுபது, சடகோபரம் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, லக்குமி அந்தாதி, சிலை எழுபது போன்ற நூலை எழுதியிருக்காரு. அடுத்து புகழேந்தி புலவர் நளவெண்பா, ஒட்டக்கூத்தர், மூவருலா, பிள்ளை தமிழ், குலோத்துங்க சோழன், ஜெயங்கொண்டார் கலிங்கத்துப்பணி எழுதியிருக்காரு. கச்சியப்ப சிவாச்சாரியர் கந்தபுராணம், கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணம் போன்ற நூற்படைப்புகள் சோழர் கால இலக்கியத்தில் பெருமை சேர்ப்பவை. அடுத்து இந்த பாக்ஸ் கொஸ்டின் பார்க்கலாம். மூவருலா, உலா என்ற சிற்றிலக்க வகையை பின்பற்றி ஒட்டக்கூத்தரால் இயற்றப்பட்ட நூல் மூவருலா. மூவருலாவை இயற்ற ஒட்டக்கூத்தர். விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்க சோழன், இரண்டாம் ராஜராஜ சோழன் ஆகிய மூன்று சோழ மன்னர்களை புகழ்ந்து பாடியதால் இது மூவருலா எனப்பட்டது. ப்ரோ எதற்காக இந்த பதிவுன்னு கூட இருக்கீங்க. இது குரூப் 4, குரூப் 1 3 எக்ஸாமுக்குமே இது யூஸ் ஆகும். இது Unit 6, ஒரு Unit 6ன்னு ஒரு அது கொடுத்துருக்காங்க. அதில் நமக்கு இந்த பாடம் வருது. சோழர்கள், பாண்டியர்கள், அப்புறம் சங்க இலக்கியம்னு ஒரு பாட்டு இருக்குது, அதுலேயும் வரும். அது சங்க இலக்கியத்துக்கு இது வந்து தமிழ் சமுதாய வரலாறுன்னு ஒரு டாபிக் இருக்குது, அந்த டாப்பிக்கில் வரும்.
நம்பியாண்டார் நம்பி என்பவர் சைவ திருமுறைகளை தொகுத்தார். நம்பியாண்டார் நம்பி சைவ திருமுறைகளை தொகுத்தார். மேலும் சைவ சமய சாஸ்திரங்கள் 14 நூல்களும் சேக்கிழார் காலத்தை சேர்ந்தது. சைவ சமய சாஸ்திரங்கள் 14 நூல்களும் சேக்கிழார் காலத்தை தொடர்ந்து இயற்றப்பட்டன்னு போட்டிருக்காங்க. அடுத்தது பேரரசு முழுவதும் கோயில்களிலும் மடங்களிலும் திருப்பாவை திருவெம்பாவை ஓதப்பட்டன. சைவ சித்தாந்த நூல்களும் இக்காலத்தே மலர்ந்தன. மெய்கண்டார் சிவஞானம் போதம் என்ற நூலை இயற்றியுள்ளார். முக்கியமானது மெய்கண்டார் சிவஞான போதம் என்ற நூலை இயற்றியுள்ளார். சிவஞான போதம் மெய்கண்டார். வாகீச முனிவரின் ஞானாமிர்தம், திருவியலூர் உய்யவந்த வேதநாயனார் எழுதிய திருவந்தியார், அருள்நந்தி சிவாச்சாரி எழுதிய சிவஞான சித்திரையார், உமாபதி சிவாச்சாரியார் 8 நூல்கள் இயற்றியுள்ளார். இது முக்கியமான தேவையில்லை. அடுத்து பார்க்கலாம். சமயத்தை பற்றி பார்க்கலாம். சமயம் சோழர்கால சைவ சமயத்தை சார்ந்தவர்கள் இவர்கள். சைவ சமயம் உயர்ந்த நிலையிலிருந்து வைணவமும் சிறப்பு பெற்றிருந்தது. அதாவது சைவ சமயம் உயர்ந்த நிலையில் இருந்தது, ஆனால் வைணவமும் சிறப்பு பெற்றிருந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. சைவ வைணவ மடங்களும் கோயில்களும் அமைக்கப்பட்டிருந்தன. இம்மடங்களில் உணவிடுதல், விளக்கேற்ற எண்ணெய் வழங்குதல், நோய்க்கு மருந்து செய்வது போன்ற. ஓகே, அது பார்க்கலாம். அடுத்து சோழர் கட்டிடக்கலை. சோழ பேரரசின் தொடக்க கால கட்டடக்கலைகள் மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றன. திருக்கட்டளை எனும் இடத்திலுள்ள சுந்தரேஸ்வரர் கோயில், நார்த்தாமலையில் உள்ள விஜயாலய சோழேஸ்வரம், கொடும்பாளூரில் உள்ள மூவர் கோயில் ஆகியவை குறிப்பிடத்தக்கது. நார்த்தாமலையில் உள்ள விஜயாலய சோழேஸ்வரம், இது கட்டவர் வந்து விஜயாலய சோழன். கொடும்பாளூரில் உள்ள மூவர் கோயில், இதெல்லாம் வந்து முக்கியமான கோயில்கள். அடுத்து தஞ்சை பிரதேச கோயில் நேற்று வீடியோவில் பார்த்துருந்தோம். இக்கோயில் முதலாம் ராஜராஜ சோழன் காலத்தில் 1003ஆம் ஆண்டு தொடங்கி 1010ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. தஞ்சாவூரில் உள்ள தஞ்சை பெரிய கோவில் சோழர் காலத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. சோழர் கால கட்டடக்கலையின் முதிர்ச்சியை இக்கோயில் வெளிப்படுத்துகிறது. அடுத்து சோழர்களை கட்டடக்கலையின் மணிமுகுடமாக இக்கோயில் திகழ்கிறது. 90 அடி அகலமும் 90 அடி நீளமும் கருவறை மேல் நிலத்திலிருந்து 216 அடி உயரமுள்ள விமானத்தை கொண்டது. இதனை ராசராசன் தக்கணமேரு என்பர். இதன் பொருள் தென்னகத்தின் இமயமலை என்றும் ராஜராஜேஸ்வரம் என்றும் அழைக்கப்படுகிறது. முதன் முதலில் அழைக்கப்பட்டு ராஜராஜேஸ்வரம் தான் அழைச்சிருக்காங்க. பிறகு பிரகதீஸ்வரர் கோயில் மாற்றிருக்காங்க. அடுத்து தஞ்சை பெருவுடையார் கோயில் என்பதன் வடமொழியாக்கமே பிரகதீஸ்வரர் கோயில். இக்கோயில் தொடக்க காலத்தில் ராஜராஜேஸ்வரம் என்றும் தஞ்சை பெருவுடையார் கோயில் என்றும் மராத்திய மன்னர்கள் காலத்தில் பிரகதீஸ்வரம் என்றும் அழைக்கப்பட்டது. இக்கோவிலின் நந்தி ஒரே கல்லால் ஆனது. தஞ்சை பெரிய கோயிலில் 1000வது ஆண்டு விழா 2010ஆம் ஆண்டு செப்டம்பர் 25ஆம் தேதி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 1000வது ஆண்டு விழா 2010ஆம் ஆண்டு செப்டம்பர் 25ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. அடுத்து கங்கை கொண்ட சோழபுரம்.
முதலாம் ராஜேந்திர சோழனும் தனது கங்கை வெற்றி நினைவாக உருவாக்கியது கங்கை கொண்ட சோழபுரம். கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோயில் அழைக்கப்படுகிறது. இக்கோவில் விமானம் 150 அடி உயரம் உடையது. இக்கோவிலின் உட்பகுதியில் தெற்கில் நடராசர் கோயிலும், வடக்கில் சண்டிகேஸ்வரர் கோயிலும், மேற்கில் சுடரிலிங்கமும் அமைந்துள்ளது. இதெல்லாம் முக்கியம் இல்லை, அடுத்து பார்த்துக்கலாம். அதுக்கே முக்கியமானது பாருங்க. இவ்வூரில் இவர் ஏற்படுத்திய சோழகங்கம் ஒரு பெரிய ஏரி ஒன்று இருக்கும். சோழகங்கம் என்று அழைக்கப்படுகிற பெரிய ஏரி இது ராஜேந்திர சோழன் காலத்தில் அமைக்கப்பட்டது. அடுத்து தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில். இக்கோயில் இரண்டாம் ராசராசன் கோயில் காலத்தில் கட்டப்பட்டது. இரண்டாம் ராசராசன் கோயில். இதில் சக்கரங்கள் அமைத்து தேரை இழுத்து செல்வது போன்ற கல் தேர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் வந்து தேர் போன்ற அமைப்பு உள்ளது. இக்கட்டத்தை உற்று நோக்கினால் நாகரம், திராவிடம், வேசரம் ஆகிய மூன்று கலைப்பாணிகளும் உள்ளடக்கியதாக உள்ளது. ரொம்ப முக்கியமானது. இது மூணு பாணியை பற்றி பார்த்துருந்தோம். அந்த மூணு பாணியிலும் கட்டப்பட்ட ஒரு கோயில். நாகரம், திராவிடம், வேசரம் ஆகிய மூன்று கலைப்பாணிகளையும் உள்ளடக்கியது இந்த கோயில் தான் தாராசுரம் கோயில். இக்கோவில் விமான சுவர்களில் 63 நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாற்று இடம்பெற்றுள்ளது. இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எந்த கோயிலில் 63 நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன கேட்பாங்க. தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில். திருபுவனம் கம்பகேஸ்வரர் கோயில். மூன்றாம் குலோத்துங்கன் பாண்டியரை வென்று மதுரையில் திருபுவன வீரதேவன் என்ற பட்டம் சூட்டியதன் விளைவாக இக்கோயிலை கட்டினான். திருபுவனம் கம்பகேஸ்வரர் கோயிலை கட்டினது மூன்றாம் குலோத்துங்க சோழன். அடுத்து சிற்பக்கலை. சோழர்கால சிற்பங்கள் கோயில் சுவர்களிலும் தூண்களிலும் காணப்படுகின்றன. பொதுவான சிவன் கோயில்களில் கருவறையில் மேற்கு பகுதியில் லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, வடக்கே பிரம்மா ஆகியோர் சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. அடுத்து படிமக்கலை. கல்லில் சிலை வடித்தலை போன்று இடம் இல்லை. செம்பு, வெண்கலம், வெள்ளி போன்றவற்றால் வடிவமைக்கப்பட்டன. அடுத்தது நடராசர் சிலை. சோழர்கால செப்பு திருமணிகள். சோழர்கால செப்பு திருமணிகளை பற்றி நிறைய கொஸ்டின் வந்திருக்கும். சோழர்கால செப்பு திருமணிகள், செப்பு திருமணிகளின் தலைமையகம் சொல்லலாம், அதாவது சோழர் காலத்தை. அடுத்து ஓவியக்கலை. சோழர்கள் வந்து ஓவியங்கள் வந்து தஞ்சை பெரிய கோயிலும் கருவறை சுவரில் காணப்படுகின்றன. ஓவியங்கள் மிக சிறப்புடையது. அவற்றில் தடுத்தாட்கொண்ட சுந்தரர் வரலாறும், சிவபெருமான் புலித்தோல் மீது அமர்ந்துள்ள கைலாய காட்சியும், சுந்தரர் வெள்ளை யானை மீது அமர்ந்து செல்லும் காட்சியும் சிறப்புடையது. இதெல்லாம் எங்கே இருக்குன்னா தஞ்சை பெரிய கோயிலில் இந்த இதெல்லாம் இருக்குது, ஓவியக்கலை இருக்குது. தடுத்தாட்கொண்ட சுந்தரர் வரலாறும், சிவபெருமான் புலித்தோல் மீது அமர்ந்துள்ள கைலாய காட்சியும், சுந்தரர் வெள்ளை யானை மீது அமர்ந்த காட்சியும் இதில் இருக்குது, தஞ்சை பெரிய கோயிலில் இருக்குது. அடுத்தது நடனக்கலை.
சிதம்பரம், தஞ்சை, காஞ்சி போன்ற கோயில்களில் காணப்படும் நடன மாந்தர்களின் சிற்பங்களும் பெரிய புராணம், கம்பராமாயணம் காட்டும் நடனக்கலையும் சோழர்கால நடனக்கலைக்கு சிறப்பாகும். சோழர்கால நடனக்கலைக்கு வந்து கலைஞர்களுக்கு மாணிக்கம், காவிதி, தலைக்கோழி ஆகிய பட்டங்கள் வழங்கப்பட்டன. சோழர்கால நடனக் கலைஞர்களுக்கு மாணிக்கம், காவிதி, தலைக்கோழி ஆகிய பட்டங்கள் வழங்கப்பட்டன. அந்த இசைக்கலை, சோழர்கால இசைக்கலை வந்து சோழர்கால இசைக்கலையில் ஆய்ச்சியர் குரவை குறிப்பிடத்தக்கது. ஆய்ச்சியர் குரவை குறிப்பிடத்தக்கது. 7 பண்களை மாறி மாறி இசை எழுப்புவர். நமச்சிவாயா என்பதை மாற்றி உச்சரித்து ஓசை நயம் கூடி பாடுவர். இதுவே ஆய்ச்சியர் குரவை எனப்படும். அடுத்து கலிங்கத்து பரணி, சீவக சிந்தாமணி, பெரிய புராணம், திருவிசைப்பா முதலிய சிறந்த இசைப்பாடல்களும் இயற்றப்பட்டன. அடுத்து தேவார பாடல்களை ஓதவும் திருப்பதிகங்களை விண்ணப்பிக்கவும் இசைக்கலைஞர்களுக்கு திருத்தாண்டகம் என்ற நிலம் வழங்கப்பட்டது. இசைக்கலைஞர்களுக்கு வழங்கப்பட்ட நிலம் வந்து திருத்தாண்டகம் என்று அழைக்கப்பட்டது. இந்திய பண்பாட்டிற்கு சோழர்களின் கொடை என்னன்னு பார்க்கலாம். அடுத்து ஃபைனல், இதுதான் ஃபைனல் டாபிக்கு சோழர்களை பற்றி. அடுத்து பாண்டியர்கள் தான் பார்க்கணும். மன்னருக்கு வாரிசு இல்லாத போது அரச குடும்பம் சார்ந்த சாராத ஒருவர் மன்னராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை நல்லாட்சிக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாகும். அது தேவையில்ல. கிராம சபை உறுப்பினர்கள் குடைவோலை முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்தல் முறையானது இந்திய பண்பாட்டிற்கு சோழர்கள் நல்கிய சிறந்த கொடையாகும். இந்த குடைவோலை முறைங்கிறது சோழர் காலத்தோட முக்கியமானதாகும். அடுத்து சோழர் காலத்தில் கொண்டு வரப்பட்ட குடும்பங்கள் முறை. இப்போ நம்ம கிராமங்களில் உள்ள குடும்பங்கள் முறை வந்து சோழர் காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. குடும்பங்கள்னா குடும்பங்கள். சோழர் காலத்தில் கொண்டு வரப்பட்ட குடும்பங்கள் முறை தற்கால கிராம ஊராட்சி உறுப்பினர்களுக்கு அடிப்படையானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து சோழர் காலத்தில் நிலங்கள் அளக்கப்பட்டு தரம் வாரியாக வரி விதிக்கப்பட்டது. முதலாம் ராஜராஜன் சோழன் காலத்தில் நிலம் அளந்து தரம் பிரித்ததால் உலகளந்த சோழன் என்று அழைக்கப்படுகிறார். உலகளந்த சோழன் வந்து ராஜராஜ சோழன். ஏன்னா அவர் வந்து எல்லா நிலங்களையும் அளந்து தரம் வாரியாக பிரித்து வரி விதிச்சிருக்காரு. அதனால வந்து அது உலகளந்த சோழன் என்று புகழப்படுகிறார். அடுத்து ஐம்பெரும் மற்றும் ஐஞ்சிறும் காப்பியங்கள், இலக்கண நூல்கள், நிகண்டுகள் போன்றவை தமிழ் இலக்கியங்கள் இந்திய பண்பாட்டிற்கு சிறந்த கொடையாகும். இதான் சோழர் காலத்தில் இயற்றிருக்காங்க. அடுத்தது நாதமுனி தொகுத்தளித்த 4000 திவ்ய பிரபந்தம் சோழர் காலத்தில் வழங்கப்பட்ட சிறந்த இலக்கிய கொடையாகும். நாதமுனி தொகுத்தளித்த 4000 திவ்ய பிரபந்தம் சோழர் காலத்தில் வழங்கப்பட்ட சிறந்த இலக்கிய கொடையாகும். அடுத்து குலோத்துங்க சோழ பேரேரி, ராஜேந்திர சோழ பேரேரி போன்றவை சோழர் காலத்தில் வெட்டப்பட்ட ஏரிகளாகும். குலோத்துங்க சோழ பேரேரி, ராஜேந்திர சோழ பேரேரி போன்றவை சோழர் காலத்தில் வெட்டப்பட்ட ஏரிகளாகும். ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கும் முறையையும் அவர்களின் தகுதியையும் கடமையையும் பற்றி சோழர்கால கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆசிரியர்களை பற்றி கூட அணியூர் மட்டுமா, அணியூர் கல்வெட்டு.
சோழர் காலத்தில் வேத கல்வி மற்றும் மருத்துவ கல்வி போன்றவை இந்திய பண்பாட்டிற்கு அளித்த நன்கொடையாகும். இது வந்து வேத பாடசாலை பற்றி நம்ம கூறினது முன்னாடி படித்தோம்ல, காமப்புல்லூர் கல்வெட்டு. வேத பாடசாலை பற்றி காமப்புல்லூர் கல்வெட்டு கூறுது. அதே போல் ஆசிரியர்களோட தகுதி பற்றி அணியூர் கல்வெட்டு. ஓகே, இதோட சோழர்கள் பண்பாடு முடியுது. அடுத்து நம்ம பாண்டியர் கால பண்பாடு பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.